என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம தொகுதிக்கு வந்து ஒரு பார்க்குக்கு மெட்டீரியல் எடுத்துன்னு வந்திருக்கோம். இந்த பார்க் வந்து சூப்பராக இருக்குது, நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது. குப்பை எதுவுமே இல்லை. வெறும் அந்த குப்பை இருக்குன்னா அந்த இலை மரம் இலை இலையிலேருந்து மரத்துலேருந்து இலை கொட்டுது பார்த்தீங்களா, அது மட்டும் தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. பார்க் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஆள் இருக்குது. அந்த பார்க் உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டுற பாருங்க. பெரியார் நகர் இருபதாவது தெருவில் இருக்குது இந்த பார்க்கு, கொளத்தூர் தொகுதி. சூப்பராக இருக்குது இந்த பார்க்கு. மெயின்டைன் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இதை எல்லாமே பெயிண்டிங்லாம் பண்ணி பக்காவாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. வழி பாதை எல்லாமே. அதுவும் இல்லாமல் இந்த பார்க்கில் வந்து full and full C C T V camera வந்து ரெக்க எல்லாமே இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்காங்க இது. இதேமாரி எல்லா பார்க்லேயும் பண்ணால் சேஃப்டியாக இருக்கும். எல்லோரும் இந்த வாக்கிங் போகிறவங்க எல்லோரும் பயப்படாமல் இருக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த சைடில் வந்து தியானம் பண்ணுறதுக்கான ஒரு மடம் மாதிரி சின்னதாக ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த ஃபேன் எல்லாமே லைட்டு ஃபேன் எல்லாமே போட்டிருக்கு அதில். சூப்பராக இருக்குது. குழந்தைங்க நிறைய பேர் இங்கே விளையாடின்னு இருக்காங்க. இந்த சைடில் நிறைய பிளேஸ் இருக்குது, நல்லா இருக்குது. சிட்டி உள்ளே இவ்வளோ பெரிய இடம் ஒன்று ஒதுக்கி பார்க் பண்ண பார்க் ரெடி பண்ணியிருக்கிறது வந்து பெரிய விஷயம். இந்த பாருங்க, ஃபுல்லாக கேமரா இருக்குது. இந்த பார்க் ஃபுல்லாகவே கேமரா இருக்குது. சூப்பராக இருக்குது. இதேமாரி எல்லா ஏரியாலையும் பார்க் கட்டி சிட்டியில் கேமரா வசதிகளோட பண்ணால் நல்லாயிருக்கும். இது பெயிண்டிங் பண்ணது, தரெல்லாம் போட்டிருக்கிறது இப்போ தான் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. மழை டைம்லலாம் இன்னும் சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியே ஜில்லுன்னு இருக்குது நல்லா. சுற்றி மரம் தான், பார்க்கு ஃபுல்லாகவே மரம் தான் இருக்குது இதில். இதோ பாருங்க, இது வந்து யோகா பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து தியான மடம் மாதிரிலாம் யூஸ் பண்ணுறாங்களாம் காலையில் மார்னிங்கில். அதை போட்டிருக்காங்க பாருங்க. அதில் என்ன போட்டிருக்குன்னா, ஐம்புலன் ஐம்புலன்களை அடக்கி ஆள்வது யோகா மட்டுமே போட்டிருக்கு. சூப்பராக இருக்குது இந்த இடம். அதே மாதிரி நிறைய சைடில் ஃபுல்லாக சிட்டிங் பிளேஸ் இருக்குது. டேங்க்லாம் இருக்குது இங்கே, வாட்டர் டேங்க்லாம். ஒரு சில இடத்துல வந்து பார்க்கில் வந்து டேங்க் வாட்டர் டேங்க்லாம் கிடையாது. இங்கே வாட்டர் டேங்க்லாம் நல்லா வச்சுருக்காங்க, நல்லா இருக்கு. இங்கே குழந்தைங்க விளாட்றதுக்கு நிறைய இருக்குது. இங்கே ஊஞ்சல் எல்லாம் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி வச்சுருக்காங்க. சிங்கிள் ஒரு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்லாம் பண்ணல, உட்காந்து விளாட்ற மாதிரி. கிட்டத்தட்ட ஒரு ஆ ஆறு பீஸ் இருக்குது இதில் விளாட்ற மாதிரி நிறைய இருக்குது. அதேமாதிரி இங்கே ஒரு குளம் மாதிரி சின்னதாக ஒரு மீன் குளம் மாதிரி பண்ணியிருக்காங்க. தண்ணி இல்லை, தண்ணி கம்மியாக தான் இருக்குது. இதில் வந்து மீன் வாத்து அதெல்லாம் விட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். அதேமாதிரி இங்கே பராமரிக்கிறாங்களே அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ரூம் ஒன்று இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த இடத்துல.
இதே கொளத்தூர்லேயே இது அது எந்த தெருவுன்னு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த தெரு அந்த தெருவில் இருக்கிற அதுவும் கொளத்தூர் தொகுதியில் தான் வருது. அந்த பார்க்கு இன்னும் சூப்பராக இருக்கும், செம்ம லக்ஸரியாக இருக்கும். அதில் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, நல்லா பூத்தொட்டி வரும்ல, அதே மாதிரி தண்ணி பீச்சி அடிக்கும், அதே மாதிரி அந்த அது நல்லாயிருக்கும் அந்த பார்க்கு. அது ஈவினிங் டைமில் போடுவாங்க. அது நான் போகும்போது இருக்கானான்னு தெரியல, அது எந்த சந்தில் ஞாபகம் இல்லை. நான் பார்க்குறேன், போகும்போது இருந்ததுன்னா அதையும் இதை க இந்த வீடியோவோட கண்டினியூ பண்ணி போடுறேன் நான். பாருங்க, இவ்வளோ பிளேஸ் இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல இதோ ஆனால் மரக்கன்று வச்சுருக்காங்க, நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் வைக்கலாம். இந்த பழம் அந்த மாதிரி எதனா வச்சா கூட இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த இடத்துலலாம் பார்க்கெல்லாம் வைக்கலாம். அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூமு, பார்க்குள்ளே ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்களா, இதோ கட்டி வச்சுருக்காங்க பாருங்க, பார்க்குள்ளே ரெஸ்ட் ரூமு. அதுக்கப்புறம் இந்த இதை இதை மெயின்டைன் பண்ணுறவங்களோட தனியாக ஒரு ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவங்க தங்கி இங்கேயே இதை பராமரிக்கிறதுக்கு. இந்த வருங்க தனியாக இருக்குது அவங்களுக்கு வீடு. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எல்லா ஊர்லேயும் எல்லா பஞ்சாயத்துலேயும் இதேமாதிரி பண்ணி கொடுத்தாங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு வேலை வாய்ப்பும் இதில் கிடச்சிருது. அதுவும் இல்லாமல் க்ளீனாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்கிறது, க்ளீனாகவும் நல்லா பார்த்துக்கிறாங்க அவங்களும். இது பார்க்குக்குள்ளே இருக்கிற பார்க்கில் வந்து எந்நேரமும் ஆள் இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்பில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் சேஃப்டியாக இருக்கலாம், அது எதுவும் பயப்பட தேவையில்ல இங்கே வர்றதுனால. அவ்வளோதான், நம்ம பார்க்கு ஃபுல்லாக சுற்றி வந்தாச்சு. சின்ன பார்க்கு தான், சின்ன பார்க்காக இருந்தாலும் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஈவினிங் டைமில் பரவாயில்ல, இவ்வளோ குழந்தைங்க வந்து விளாடுது. இதே மாதிரி ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் ஏன் ஒரே ஒரு சின்ன சந்தா இருந்தால் கூட சரி, அது சின்னதாக ஒரு இடம் எப்படி இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடம் எதனா ஒன்று காலியாக இருக்கும்ல. இதேமாதிரி எல்லா பஞ்சாயத்துலேயும் ஒரு ஒரு பார்க்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ஈவினிங் டைமில் விளாடும். எல்லா குழந்தைங்களும் இப்போ வந்து மொபைல் தான், எல்லாமே மொபைல். ஏன் நானே கூட மொபைல் பார்க்குறேன், ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசுறதுக்கும் கூட டைம் இல்லை. அந்தளவுக்கு இப்போ மொபைல் இல்லாமல் யாராலும் இருக்க முடியல. இந்த மாதிரி மனம் விட்டு பேசுகிற ஒரே இடம் இப்போ இது பார்க்கு மட்டும்தான். அதனால் பார்க்கை கொஞ்சம் நிறைய இடத்துல நிறைய பஞ்சாயத்துங்களை வந்து டெவலப் பண்ணுங்கள். இதை கேட்டு வாங்கி கொடுக்குறது பஞ்சாயத்து தலைவர், அதுக்கப்புறம் கவுன்சிலரு, வார்டு கவுன்சிலரு, இவங்க கிட்ட தான் இருக்குது. டெவலப் பண்ணுறது உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் தான் போயிட்டு இப்போ சீனியராக எம்எல்ஏ, எம்பிங்க அவங்கள போய் மினிஸ்டருங்க இவங்ககிட்ட ரெக்வஸ்ட் வைக்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. அதனால் எல்லா இடத்துலையும் பார்க் ரெடி பண்ணி கொடுங்க. நம்ம சேனல் எதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.